உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு கோவிலுக்கு வந்தீங்கன்னா எல்லாம் சரியாகும்.
இருக்காங்க. கல்யாணம் ஆகாத ஆசை இருந்தாலும் அம்மையோட வச்சோம்னா கல்யாணம் ஆயிரும். இங்க கோயிலோட ஒரு ஐதீகம்.
திருடு போன பொருளை கண்டுபிடிக்க உயிரோட கோழியை இது போல தூக்கில் தொங்க விடுறாங்க.
எல்லா ஊர்ல இருந்தும் வர்றாங்க.
ஆனா சக்தி வந்து தெய்வம்.
சக்தி வாய்ந்த
பல லட்சம் மாட்டினுச்சுங்க, அது வந்துருச்சுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அண்ணே, இங்கே வந்து பண பிரச்சனையோட தீருதானே.
நினைச்ச காரியங்கள் பலிக்குது. சாமியுடைய அருள் வாக்கு நல்லா இருக்குது.
ஓகே.
ஆமா.
எந்தெந்த ஊர்ல இருந்து வராங்க?
இது எல்லா ஊர்ல இருந்து வர்றாங்க. இங்க மெட்ராஸ் கிட்ட இருந்து, திருவண்ணாமலை கிட்ட இருந்து.
இந்த கோயில் பழமையான கோயில், ரொம்ப காலமா இது இங்கே தான் இருக்கு.
இந்த சக்தி வாய்ந்த இருட்டுக்கல் முனியப்பன் கோவிலுக்கு நாங்கள் குடும்பமாக வந்திருக்கோம். இந்த கோவிலில் நடக்கும் வித்தியாசமான வேண்டுதல், வழிபாடு, அதை பயன்படுத்தும் முறை, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வரத்துக்கு ஒரு மினி பஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் நீங்கள் பெரும்பாலும் இங்கே வரவங்க எல்லாருமே அவங்கவுங்க சொந்த வாகனத்தில் தான் வராங்க. இந்த கோவிலில் மாதத்துக்கு 6 நாள் கட்டாயமாக கூட்டம் இருக்குங்க. அதாவது 4 ஞாயிற்றுக்கிழமை, ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி, இங்கே கட்டாயமாக கூட்டம் இருக்கும். எந்த கோயிலுமே காணாத காட்சி இங்கே நாங்கள் கண்டங்க. அதாவது திருட்டு போன பொருளை மீட்டெடுக்கவும் எதிரிகள் தொல்லை நீங்கவும் இந்த மாதிரி கோழியை தொங்க விடுறாங்க. இந்த கோவில் எப்பவுமே திறந்ததாக இருக்கும் போல தெரியுது. இந்த கோவில் வந்து கோபுரம்லாம் இல்லைங்க, தகரத்தால் கூரை வேஞ்சிருக்காங்க. கோவில் வாசலில் பெண்கள் எல்லாம் எதை சீட்டு மாதிரி எழுதி கட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்ககிட்ட கேட்டதுக்கு,
வேண்டுதல் கோசரம் கட்டுறது, நம்ம என்ன நினைச்சிருக்கிறோமோ அது ஒரு சீட்டுல கட்டி சாமி பாதத்துல வச்சு கும்பிட்டுட்டு இங்க கட்டினா அந்த வேண்டுதல் நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகமா இங்க வச்சுட்டு இருக்கிறனால நாங்களும் என்னன்னு வந்து கேட்டோம். சொன்னனால நாங்களும் நம்ம மனசுல இருக்கிறத சீட்டுல எழுதி நம்ம கட்டினா நம்மளுக்கு நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்க கட்டியிருக்கிறோம்.
இவங்க இது கட்டியிருக்க எல்லா சீட்டும் வந்துங்க, இதெல்லாம் வேண்டுதல் தான். இந்த பெண் பக்தையிடம் குறைய கேட்டு சரி செய்ய பரிகாரம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த கோயிலுடைய தலைமை பூசாரி. கோவிலுக்கு வரவங்க ஒரு 10-11 மணிக்குள்ளே வந்துருங்க. 12 மணி பூஜை சிறப்பாக இருக்கும், தவறு விட்டுறாதீங்க. பூஜைக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குன்னு சொன்னாங்க. கோயிலை சுற்றி வருவோம் வாங்க. இதெல்லாமே வந்து அம்மன் வந்து கல்யாணம் வர வேண்டி அதுக்காக இதெல்லாம் தாலி கயிறு. இந்த கோயிலில் எல்லா தெய்வங்களும் இருக்குங்க. இங்கே பார்க்குற அனைத்து சிலையும் கோயில் நிர்வாகத்தால் வைக்கல, அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு பழிச்சு அவங்கவுங்க சுயமாக வேண்டு வச்சுருக்காங்க.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சரியாக ஏற்காடுக்கு பின்புறமாக இருக்குது இந்த கோயில். இது எதிர்பால் பார்க்குறது தாங்க ஏற்காடு மலை, ஏற்காடு மலைக்கு பின்புறம். இந்த கோவிலில் மும்மூர்த்திகளும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க.
வீடு.
ஆமாம், வீடு கட்டணும் எப்படி?
ம் கோமாதி எல்லாம்.
ஆமாம், கோமதி இல்லம் பார்த்தா அந்த வீடு கட்டுறோம்னா எப்படி, பிள்ளைங்க படிக்கணும்னா எப்படியா, பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படி பாருங்க.
ம் கல்யாணம் ஒன்று.
கல்யாணம்னு எப்படி.
ஒரு மனுஷனாக பிறந்தா உலகத்தில் என்னென்ன கஷ்டம் இருக்குதோ, வீடு கட்டணுமா, வீடு கட்டினா ஊடாட்ட பொம்மை வைப்போம். வேண்டிக்கிட்டா வீடு கட்டினா வீட்டு பொம்மை வச்சு ஏதோ அவங்க சத்துக்கு தானே பூஜை பண்ணுவாங்க. கல்யாணம் வைக்கணும்னு வேண்டிக்கிட்டா கல்யாணம் ஆயிரும். உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டா உடம்பு சரியாயிடும். காடு வாங்கணுமா, வீடு கட்டணுமா, கை கால் வலியா, எவ்வளவு பெரிய தொந்தரவு தொல்லை இருக்குதோ அதை வந்து பிரார்த்தனை பண்ணி அதுக்கு சில வழிமுறை இருக்குது. அந்த வழிபாடு பிரகாரம் பண்ணாங்கன்னா அதை குழந்தை கிடைக்கும். குழந்தை 10 வருஷம் குழந்தை இல்லைன்னா இங்கே வந்து அதுக்கு ஒரு படையல் பரிகாரம் பண்ணுவோம். அது பண்ணால் குழந்தை கிடைக்கும். ஆணாக பிறந்தா ஆண் சிலை, பொண்ணாக பிறந்தா பொன் சிலை. ஊடே கட்டல்னு வருவாங்க, வீடு கட்டி முடிச்சிருவாங்க, வீட்டு பொம்மை வைப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தருங்க இதயத்தையே எடுத்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணால் தான் பழைப்பம்பாங்க. ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. நல்லாயி ஆப்ரேஷன் பொம்மை இருக்கும். இப்படி என்னென்ன கஷ்டம் இருக்குதோ, என்னென்ன குறை இருக்குதோ அந்த குறைக்கு தகுந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. அது நல்லானா அது அதுக்கு தகுந்த பூஜை பண்ணுவாங்க.
என்ன வேண்டியது?
வேலை கிடைச்சா இது பண்ணுறதுன்னு வச்சுருந்தேன்.
ஓ, என்ன வேலை?
வேலை கிடச்சிருச்சு. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன் ஏர்டெல்.
சரி சரி. நாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இருட்டுக்கல் முனியப்பனுக்கு பூஜையை தொடங்கிருச்சுங்க. இந்த தலைமை பூசாரி ஆணையால் செஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டு இறைவன் முன்னாடி பாட்டு பாடிக்கிட்டே இந்த கோயிலை சுற்றி வராருங்க. இந்த ஆணியால் செஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டு இறைவன் முன்னாடி பாட்டு பாடும்பொழுது பார்க்கும்பொழுது நமக்கே பரவசம் வருதுங்க. இந்த ஆணி செருப்போடு வரும் அந்த ஐயா காலில் பக்தர்கள்லாம் பரவசமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த துணை பூசாரிகள்லாம் கோயிலை சுற்றி எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணிட்டு உள்ளே வந்துட்டாங்க.
ஐயா உனக்கு வாங்கு முடியருவாயா இருட்டுக்கல்லு முனியப்பா உனக்கு வலதுபுறம் தோல் மேல ஐயா உனக்கு வெள்ளி புடி அருவாய இருட்டுக்கல்லு முனியப்பா உனக்கு இடதுபுற தோல் மேல. ஆமாயா ஆமாயா. ஐயா நீ ஆடி வச்ச பஞ்சாங்கம் உனக்கு ஆன சுமக்காது. ஏ இருட்டுக்கல்லு முனியப்பா, நீ குமிச்சி வச்ச பஞ்சாங்கம் இன்னைக்கு கோதை சுமக்காது. ஐயா நீ அந்த குதிரை மேலேறி உன் காட்டுக்கு பயணம் ஐயா. ஏன் இருட்டுக்கல்லு முனியப்பா, இன்னால வேற தண்ணியில நீ வாழ்த்தினா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாவாது. முனியப்பா வாழ்த்தினா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாவாது. வேறு பிள்ளை ஆனாலும் என் இருட்டுக்கல்லு முனியப்பா நீ பெத்த பிள்ளை ஐயா. இன்னைக்கு அறியாத ஒந்தனை கொண்டாடி குறையில் சொல்கின்ற போது என் இருட்டுக்கல்லு முனியப்பா தஞ்சம்.
செய்யறாங்க. நம்பினால் கெடுவதில்லை, நம்பி வந்தா ஆண்டவனை நம்பி வந்தா கெடுவதில்லை. அதனால நம்பிக்கையோட பகவானுக்கு பிள்ளை இல்லையா, காடு வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, கல்யாணம் வைக்கணுமா, இந்த மாதிரி என்ன ஒரு மனுஷனுக்கு குறை இருக்கிறோம், இந்த குறையெல்லாம் வேண்டி கடவுளை கும்பிட்டுட்டு போனா நீதியும் தர்மமும் விளங்கக்கூடிய செங்கோல் தரிசனியானது ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய எல்லாருக்கும் நல்ல ஒரு வழிகாட்டுவார்.
சோழ நீதியோடு இருட்டுக்கல்முனி பாண்டு வாரம் உன்னோட ராஜ்யத்தம்.
நம்ம கோயில் எங்கே இருக்குது?
அதாவது சேலத்திலிருந்து ஒரு 17 கிலோ 15 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சேர்வராயமலை அடிவாரத்துல பதமோடி இருளடைஞ்சு கிடக்கிற இடம் தான் இருட்டுக்கல் முனியப்பன் கோவில். கோவில் வந்து பிரம்மா இருக்காரு, சிவன் இருக்கிறாரு, அதாவது முனியப்பன் இருக்கிறாரு. அதாவது இருட்டுக்கல் முனியப்பங்கிறது தான் பேரை தவிர செங்கோல் கலிப்ப ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய பரிவார்த்தன தெய்வமான ராஜ பரிவாரம் பண்ணக்கூடியவர் இருந்துட்டாலும் நீதியும் தர்மமும் அழியாத ஒரு கோவில். சக்தி உள்ள இருட்டுக்கல் முனியப்பா உன்னை நாடி வர மக்களுக்கு காய்க்காத மரம் காய்க்கணும், பூக்காத மரம் பூக்கணும், தீராத வேண தீரணும், நாடும் நலமாகி நாம்பளும் சுகமாகி நாடெங்கும் வாழ்ந்திருந்தார் இந்த கலிக்காலம் உள்ளவர்களை உன்னை நாடி வர மக்களுக்கு எந்த கேடும் இல்லாத காப்பாத்தி லட்சம் வேணும் பகவானே பகவானே.
பூஜை முடிஞ்சு மக்களுக்கு அன்னதானமும் நடக்குது. இருட்டுக்கல் முனியப்பனால் பலனடைய போகிற பக்தர்கள்ட்ட சில கேள்வி முன் வச்சோம். அவங்க சொல்கிறத நீங்களே கேளுங்க. இந்த கயிறு எதுக்கு? கயிறு
சாமி.
நினைச்சது நடக்கும்.
ஓ, அது வேண்டுதல் கயிறா?
வேண்டுதலை கயிறு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடக்கும்.
ஓ, இயற்கையான இடத்துலண்ணா.
அடிவாரம் மலை மலை.
சமைக்கப்படும் பொருள் அனைத்துமே சாப்பிட்டு முடிச்சிடணும். மீதமாச்சுன்னா வீட்டுக்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
பொண்ணு கிடைக்கணும்னு வேண்டுதல் வச்சேன். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை. இந்த கோயிலுக்கு வந்தேன். கொஞ்சம் நல்லா திருப்தியாக சாமி வேண்டினேன், கிடச்சிது. அந்த
கல்யாணம்
பண்ணி குழந்தை இருந்தா கிடா பொங்கல் வச்சு பொம்மை எடுத்துக்கன்னு கும்பிட்டோம். அது நிறைவேறிச்சு, அது செஞ்சுப்போம்.
வீடு பாகம் பிரிச்சோம்.
வீடு பாகம் பிரிச்சிங்க,
அது நல்லபடியாக பண்ணி
பரவாயில்ல.
வைக்கிறாங்க வேற வேற ஆளுங்க. அவங்க வந்து இவங்க இந்த மாதிரி எங்களுக்கு உடம்பு வருது, இப்படி ஆகுது சொல்லுவாரு. சொல்றீங்க. சொன்ன உடனே ஐயா வந்து அந்த பில்லி சுனியை வந்து யார் வச்சாங்களோ அவங்களுக்கே போயிடும்.
முட்டை கொடுக்குறாங்களே,
முட்டை வந்து அவர் யார் யார் பிரச்சனை வராங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதுவார். முட்டையில எழுதி கொண்டு போய் குழி பறிச்சு வச்சு முட்டி வச்சு மூடுனா அது எப்படி அழுவுதோ அப்படியே வந்து அவங்க பிரச்சனை பண்ணாலும் அழுவி போயிடுவாங்க.
பிரச்சனை பண்றவங்களுக்கு பாதிப்பாகும்.
பாதிக்கும்.
தருமபுரியில் இங்கே வரீங்களா சேலத்துக்கு?
பண பிரச்சனைக்காக.
சரி, அது நிறைவேறிச்சா?
நிறைவேறிச்சுங்க.
நிறைவேறிச்சிங்களா உங்களுக்கு?
ஆமாங்க.
என்ன பண்ணீங்க?
நிறைவேற்றது கடை வெட்டுறதுக்கு பொங்கல் வச்சு கும்பிட்டு போட்டோம்.
குடும்பத்தோட வரீங்க.
நிறைவேற்றிருச்சு.
நிறைவேறி.
ஆமா, ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்க.
வீட்டில்
நான் வேண்டுதா வந்தீங்களா?
நாங்க இப்பதான் புதுசா வந்திருக்கோம். முதல் தடவையா பார்க்க வந்தோம்.
எல்லாம் வேண்டுதல் வச்சுக்கிறோம். நடந்தா அடுத்தடுத்து நம்ம இனி 4 பேருக்கு சொல்லலாம்.
ஃபேஸ்புக்ல யூடியூப்ல எல்லாம் பார்த்துதான் இந்த கோயில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எப்படியாவது நீ போயாகணும்னு எல்லாம் வந்துட்டோம்.
ஆமா, நீங்க
நாங்களே உங்க கூட சேர்ந்து வந்து பார்க்கலான்னு, கால் வலியா இருந்தா பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு ஒரு ஆசை.
டென்த்ல நல்ல மார்க் எடுக்கணும்.
சூப்பர்ரா. நல்லா படிப்பேன், நல்லா மார்க் வாங்குவேன்.
சொல்லு.
கோயில் நான் போன்ல பார்த்தேன், கோயில் நல்லா இருந்துச்சு. இங்க வந்து நான் நல்லா படிக்கணும்னு ஒரு சிலை வச்சிருக்கேன்.
நீடா?
என்னோட கை நல்லா இருந்துச்சு. வேண்டுதல்.
வேண்டுதல் உங்களுக்கு நீங்க வந்துருக்கீங்க.
நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வர்றோம். மார்னிங் ட்ரெயின் ஏறி வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆசை, யூடியூப்ல பார்த்தோம், வந்தது எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு நாங்க மனக்கோரிக்கையை வச்சிருக்கோம். நல்லபடியா முடியணும்னு வேண்டிக்கிறோம்.
எல்லாமே நல்லா நடக்குமா?
நன்றி.
நன்றி.